ஏய் தாரா, எங்கடி இருக்க?
ஏய் என்னடி நான்சி, எதுக்கு என் பேரை ஏழ விட்டுக்கிட்டு இருக்க?
என் ஃப்ரெண்டு நேற்று எனக்கு gift கொடுத்து விட்ருக்கா, அதை நீயே வச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு எவ்வளோ திமிரு, கொடுத்துருக்கியா எனக்கு?
நான் மறந்துட்டேன், நீ வந்து கேட்க வேண்டியதானே. அதுக்கே என்ன நீ எப்படி சொல்லிட்டு இருக்க நீ?
என்னது மறந்துட்டியா? நேற்று ஃபுல்லாக உங்கள் வீட்டில் தானே இருந்து நான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நீ கொடுக்க வேண்டியதானே?
நேற்று டிவி பார்த்துட்டு இருக்கும்போது உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா நீ கேட்கணும். நானே உனக்கு எல்லாம் தரணுமோ?
ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக கேட்கேன், சீக்கிரமாக எனக்கு அந்த gift எடுத்துகிட்டு வா, எனக்கு அது வேணும்.
இருமா தாயா, அந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வரேன்.
கொஞ்சம் அசந்தா போதும், நம்ம தலையில் மிளகா அரைச்சிருவாளுவ.
இந்த தாயா உன் கிஃப்ட்டு.
ரொம்ப thanks, நான் போயிட்டு வரேன்.
போயிரு, அப்படியே இங்கே வந்துடாத இனிமே.
ஏய் இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சகஜண்டி, இதுக்கெல்லாம் போய் கோவப்படுவியா?
இப்போ இந்த கண்ணாடியை போட்டு உடைச்சிட்டேன், இப்போ என்ன செய்வ? ஆ
உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் கண்ணாடியை உடப்ப நீ.
ஆ போதும்டி, என்னை விட்டுரு விட்டுரு, வலிக்குது. எத்தையும் பிள்ளைய கொள்ளுதாலே. ஏ விடுடி விடுடி அவளை.
ஆ காது காது காது, விடுங்க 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 விடுங்க.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மவளை வீட்டுக்குள்ள வந்து அடிப்ப நீ? ஆ
இக்கா சாரிக்கா சாரிக்கா, நான் இனிமே அடிக்க மாட்டேன்க்கா, விடுங்கக்கா. உங்க மக பண்ணதாக்கா தப்பு, என் கண்ணாடியை உடச்சிட்டாக்கா, அதனால தான்க்கா அடித்தேன். ஆ வலிக்கு வலிக்குக்கா, விட்டுருங்கக்கா விட்டுருங்கக்கா.
இனிமே என் வீட்டு பக்கம் வந்த அடி நொறுக்கிற பார்த்துக்க ஓடிராமா. என் தங்க பிள்ளை எப்படி அடிச்சு வச்சிருக்கா பாரு. இருட்டி இரு, உனக்கு இருக்கு.
இவளுக்கு என் கண்ணாடியை வாங்கி வச்சுக்கிட்டு இவளுக்கு என்னை அடிக்க வராளுங்க.
என் தங்க புள்ள வலிக்குதோமா? ஆமாம்மா, ரொம்ப வலிக்குதுமா. என்னைய போட்டு அடி அடி நான் அடிச்சிட்டாமா. நீ ஒன்றும் கவலைப்படாதடி, நான் நாளைக்கு அவ வீட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரேன். வீட்டுக்குள்ளே புகுந்து அடிப்பாளோ அவ, அவ்வளோ திமிரா அவளுக்கு. தங்க புள்ள, நான் ஹாஸ்பிட்டல் போமாம்மா? கிளம்புதியா? ஏம்மா எனக்கு எங்கேயுமே நடக்க முடியாதும்மா. அந்த மாதிரி அந்த பிள்ளை கையெல்லாம் பிடிச்சி திருவி வச்சுட்டாம்மா. எனக்கு வலிக்குதுமா, என்னால் போக முடியாது. நீ வேணா டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லு. சரி தங்கம், டாக்டரை நம்ம வீட்டுக்கே வர வச்சிருவோம், சரியா? டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.